கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்களேன். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். எஸ், ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாளையும் கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மள வாழ்க்கை வாழ பண்ண உதவி செய்து கொண்டிருக்கிறது. எஸ், தேவனுடைய பெரிதான ஒரு கிருபை ஆண்டவருக்கா செய்யற ஊழியத்துல இருக்குங்க பாஸ்டர். தேவனுடைய பெரிதான சமாதானம் உங்களுடைய குடும்பத்துல வேலை ஸ்தலத்துல உண்டு. என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, உங்க இருதயங்கள் பயப்படாமல் இருக்கட்டும். பரிசுத்தமான வேத வசனம் ஒரு காரியத்தை நமக்கு அழகாய் பேசுகிறது, வெளிப்படுத்துகிறது. ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 46வது அதிகாரத்துல ஆண்டவர் யாக்கோபின் சன்னதிக்கும் இஸ்ரவேலில மீதியா இருக்கிற ஜனத்திற்கும் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி ஆகிய ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமா கர்த்தர் பேசுகிறார். யாருக்காக இந்த வார்த்தையை பேசுகிறார்? யாக்கோபின் சன்னதிக்காகவும் இஸ்ரவேலின் சன்னதிகளுக்காகவும் கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமா பேசுகிற ஒரு வார்த்தை பாருங்க. ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனம், உங்களை முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். 3 காரியத்தை கர்த்தருடைய வார்த்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறது. இனிமேலும் நான் தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனங்க. இனிமேலும் கர்த்தர் நம்மளை ஏந்துவன்னு சொல்லுகிறார். உங்களை கர்த்தர் ஏந்த போறாருங்க. அப்படியே நடக்க முடியாம எப்படி நான் இந்த பயணத்தை கடந்து போக போறேன், இந்த வேலையை செய்ய முடியாத அளவுக்கு நான் பலனா இருக்கிறேன், என்னால நிக்க கூட முடியல. வசனம் சொல்லுது, இனிமேலும் நான் உன்னை ஏந்துவன் கர்த்தர் சொல்றார். உங்களை பாருங்க, இந்த வேதத்தை நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன், ஏந்திட்டு இருக்கிறேன். இந்த வேதத்தை கர்த்தருடைய கரத்துல உங்களை என்னையும் அப்படிதான் ஏந்த போகிறார். அவர் ஏந்தி கொண்டு போக போகிறார். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் உங்களை சுமப்பேன், தப்பு வைப்பேன். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். முதலாவது கர்த்தர் நம்மளை ஏந்தி கொண்டிருக்கிறார். அவருடைய உள்ளம் கைகளினால தேவன் நம்மளை ஏந்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாவதாக ஆண்டவர் நம்மளை சுமந்து கொண்டிருக்கிறார். இந்த ஜனங்களுக்கு முன்னாடி, இந்த உலகத்துக்கு முன்னாடி, இந்த வாழ்க்கையில நீங்களும் நானும் விழுந்து போகாதபடி என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளையே, உங்களை கர்த்தர் சுமந்து கொண்டிருக்கிறார். எஸ், ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல கர்த்தர் நம்மளை தப்ப வைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லா நாச மோசங்களுக்கு, மரண பயங்களுக்கு, பொல்லாத திகில்களுக்கு, பொல்லாத சத்துரு நமக்கு வைத்திருக்கிற கண்ணி, பொல்லாத தீமைகளுக்கு தேவன் நம்மளை தப்புவித்துக் கொண்டிருக்கிறார். நன்றி இயேசுவேன்னு சொல்றீங்களா? உங்க இருதயங்கள் பயப்படாமல் இருக்கட்டும் என் அன்பு தேவ பிள்ளையே. நம்மளை கர்த்தர் ஏந்துகிறார், நம்மளை கர்த்தர் சுமக்கிறார்.
நம்மளை கர்த்தர் தப்பு வைக்கிறார். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நீ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறியா? உங்களால பிரச்சனை வேதனையோடு இருக்கிறீங்களா? வாழ்க்கையில நான் இன்னும் ஏன் அவமானப்பட்டு கொண்டிருக்கிற திகிலோடு இருக்கிறீங்களா? தப்பு வைக்க போகிறார் ஆண்டவர். நம்மளை தேவன் தப்பு வைக்க போகிறார். சகல காரியத்திலையும் நன்மையை மாத்திரமே நீங்க பார்க்க போறீங்க. சகல காரியத்துல நீங்க கிருபையை மாத்திரமே பார்க்க போறீங்க. எஸ், ஒரு ஆமென் சொல்றீங்களா? ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய கிருபை நம்ம மேல உண்டுங்க. ஏசாயா 46வது அதிகாரம் வசனம் 4 பிரகாரமாய் கர்த்தர் இந்த நாட்கள் நம்மளை ஏந்த போகிறார். கர்த்தர் இந்த நாட்கள் நம்மளை சுமக்க போகிறார். கர்த்தர் இந்த நாட்களை நம்மளை தப்புவிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றியோட நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இருதயத்துல பாரத்தோட தகப்பனே, ஆண்டவரே, வேலை காரியத்துல தோல்வியோடு கூட தகப்பனே, ஆண்டவரே, வாழ்க்கையில உயர முடியாம அடுத்து அடுத்து ஆண்டவரே பிரச்சனையின் சூழ்நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரின் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளை தொடுங்க சுவாமி. இயேசுவின் நாமத்துல தொடுங்க ஆண்டவரே. ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. இனிமேலும் ஏந்துவேன்னு சொல்லிருக்கீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை ஏந்துங்க தகப்பனே. ஓ, இனிமேலும் சுமப்பன் நீங்க சொல்லிருக்கீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை சுமந்து கொள்ளுங்க ஆண்டவரே. இப்பயும் தப்பு வைப்ப நீங்க சொல்லிருக்கிறீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை தப்பு வைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ரீகாலா சதோட ரீபாலா, தப்பு வைத்துக் கொள்ளுங்கப்பா. ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேல வல்லமை இறங்கி வரட்டும், அற்புதம் இறங்கி வரட்டும் அப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.